ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடக்கிற அட்டூழியங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். மனுஷன் வாழ்கிறதுலே ரொம்ப முக்கியமான பங்கு உணவு தான். அந்த உணவே சரியில்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரிக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு லேட் ஆயிடுச்சு. அதனால் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் வந்து நவீன மீன் விற்பனை நிலையம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் நேமு. அந்த ஹோட்டல் நேமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் போய் உக்காந்தாங்க. எனக்கு வந்து புரோட்டா வச்சாங்க. புரோட்டா வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்ச புரோட்டான்ற மாதிரி அவர் சொன்னார். புரோட்டா சரியில்லைங்க, நான் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன் பழசுன்னு. ப்ளஸ் வந்து வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வாங்கியிருந்தாங்க, மீன் வாங்கியிருந்தாங்க, எல்லாம் பாத் கேட்டிருந்தோம். மீன்லேயும் ஒன்றும் மீன் வந்து பார்த்திங்கன்னா கெட்டுப்போன மீனாகவும் ரைஸில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. இன்னொன்று மெயினான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல் கடைக்காரங்கிட்ட சரிங்க பரவாயில்ல கெட்டுப்போன பொருள் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னதுக்கு, நாங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டோம், இதை நீங்கள் வேணுன்னா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சமைச்சவரும் சொன்னார். ஹோட்டலில் இன்னொருத்தர் வந்து கேஷியராக உட்காந்துருந்தார், அவரும் சொன்னார். அவரும் சொன்னார் சரிங்க நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், ஃபுட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணிக்கிறோம், நீங்கள் ஹோட்டல் பில் மட்டும் நாங்கள் சாப்பிட்ட பில்லு மட்டும் தாங்க அப்படின்னதுக்கு, நீங்கள் சாப்பிட்ட பில்லு வேண்டாம் எதுவும் வேண்டாம், மீன் சரியில்லைன்னா வச்சுட்டு போக வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
என்னென்ன பொருள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்றத மட்டும் எழுதி கொடுங்க. இல்லைண்ணா, ஆனா ஹோட்டல் பேரை வச்சு பில்லு வேணும்ண்ணா. சரி, ஆனா அப்பனா கெட்டு போன பொருளை கொடுப்பீங்களா? இல்ல அப்ப பில்லு போட்டு தரமானா கெட்டு போன பொருளை தருவீங்க?
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்க மாதிரி தான் மற்றவங்க வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க.
ஆனா இல்லண்ணா, அப்ப கெட்டு போன பொருளை தருவீங்களாண்ணா? கெட்டு போன பொருளை தருவீங்களா?
நிறைய குழந்தைங்க வந்து அங்கே வந்து கடையில் சாப்பிட்றாங்க.
ஆனா எனக்கு கெட்டு போன பொருளை கொடுத்து ஃபுட் சாப் சாப்பிட்டுருக்காங்க.
அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி போடாதீங்கன்னு, நீ சாப்பிட்டியா உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பில்லு கேட்டதுக்கு பக்கத்து கடை வந்து பக்கத்து கடை எங்களுக்கு தான், அதனால் பக்கத்து கடை பில்லு தான் தருவேன் அப்படின்னு சொல்லி பக்கத்து கடைக்காரன் பில்லு தரேன்றாரு. இது வந்து பில்லு போடுற அளவுக்கு இது வந்து பெரிய ஹோட்டல் கிடையாது, இது சின்ன ஹோட்டல் அப்படின்றாங்க.
பா கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறீங்களா இல்லையாப்பா? உங்களுக்கு புரியாம பேசாதீங்கப்பா.
ஆனால் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு.
அப்பா நீங்க புரியாம பேசுறீங்கன்னு நான் தான் சொல்றேன்ல.
இடம் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் சிலை இருக்கு இல்லைங்களா, வள்ளுவர் சிலை இப்போ போகிற இடத்துக்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருந்து மூ ஒரு ஆறாவது கடை வருங்க.
அப்பா இங்க
அதில் வந்து முன்னாடியே தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். வீடியோவில் வரும் கடையோட பேர் எல்லாமே. உங்களை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் மேலே குறை இருந்தால் எதாவது சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோ
எப்ப வந்த மீன் மீனை காட்டுங்க.
சுத்தமா இல்ல, உப்பு சுத்தமா இல்ல. நாங்க கேட்டுதான் நீங்க போடணும்னா அப்புறம் எதுக்கு நீங்க செய்யணும்?
இருங்க சொல்றேன். மீன் புளிக்குதா என்ன தரையா?
கேட்டுதான் செய்யணும்னா அப்புறம் எதுக்கு நீங்க செய்யணும்?
சரி அண்ணா, இத
மீன் பழைய மீன் மாதிரி இருக்குது. குழந்தைக்கு கொடுக்கறது எப்படி கொடுக்கறது?
மீன் புளிக்குதா இல்லையா? மீன் அண்ணா என்ன என்ன மீன் சாப்பிடலாம்?
நூறு நான் மீன் சாப்பிட மாட்டேன். நூறு மீன் இன்னைக்கு சேல்ஸ் பண்ணியிருப்பேன். இதுவரை யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
அண்ணா எனக்கு தானே சொல்ல முடியும், அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும். அண்ணா நான் தானே பணம் கொடுக்க போறது, பணம் கொடுக்க போறது என்ன? நாங்க சாப்பிடுறத நான் தானே சொல்ல முடியும், அடுத்தவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்?
சட்னி புளிக்குதுன்னாங்க, குருமா.
புளிக்குதுன்னாங்க. எதுக்கு எங்க
சரிண்ணா, அண்ணா நான் இதை இதை இல்லை இருக்கிறத நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
எங்க உப்பு காரம் இல்லைன்னா நான் ஒத்துக்கிறேன்.
ஆனா இல்ல, மீனை சாப்பிடணும், மீன் சாப்பிடணும், மீன் சாப்பிடணும். மீன் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லணும்.
நான் இதுவரை ஒரு மீன்
இல்லைன்னா ஒரு இருப்பியா அந்த ஃபுட்டு இதுக்கே கால் பண்ணி வர சொல்லலாம். எவ்வளவு மீன் யார் சமைச்சது அதை மட்டும் சொல்லுங்க. இருங்க, கடை பேர் என்ன மொத சொல்லுங்க, பேசிக்கிறேன், இருங்க பாத்துக்கிறேன்.
தேவையில்லாம அர்ஜுன் பண்ணாங்க.
அண்ணா மீன் யார் நான் சமைச்சது?
நல்லா இல்ல இல்ல இல்ல.
மீன் இப்ப எனக்கு யார் சுட்டு தந்தது அதை மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா யார் மீன் சுடல எடுத்து கொடுத்தாங்க, எடுத்து கொடுத்தாங்க, எண்ணெயில போட்டு எடுத்து கொடுத்தது நான்.
இப்ப இப்ப மீன் யார் எடுத்து கொடுத்தது? சரி, நான் யார் மீன் இப்ப என்ன இப்ப இந்த மீன் நீங்க தானே எனக்கு வச்சது, அதை மட்டும் சொல்லுங்க. மீன் இந்த மீன் யார் வச்சது? இது ஃப்ரெஷ் மீன் தானே?
ஆமா,
இப்ப இது சரி, அப்ப நீங்க சாப்பிடுங்க, என்னங்க சாப்பிடுங்க. நாங்க நான் காசு கொடுக்குறேன்னா நீங்க சாப்பிடணும்.
எங்க வர்ற கஸ்டமர்ல சாப்பிடணும்னா ஏங்க நான் என்ன சொல்றேன், நல்லா இல்லைன்னா கேன்சல் பண்ணணும், அவ்வளவுதான்.
நீங்க அண்ணா அண்ணா நீங்க நல்லா இல்லைன்றத என்ன? அப்ப நீங்க நல்லா இல்லைன்றத நீங்க ஏன்னா சாப்பிட்டு காட்டுங்க எனக்கு.
ஏங்க நான் இப்ப கஸ்டமருக்கு வரும்போது சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு வைக்கணுமோ?
நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டுங்கன்னு நான் சொல்ல, என் பொருள் சரியில்லை நீ சாப்பிட்டு கொடுன்னு தான் சொல்லுது.
இல்ல இல்ல சா அப்ப நீங்க சொல்ற அப்படிதானே, கஸ்டமருக்கு வைக்கும் போது சாப்பிட்டு சாப்பிட்டு வைக்கணும்.
என் பொருள் சரியில்லை நீங்க சாப்பிட்டு கொடுங்கன்னு தான் காட்டுறேன்.
சரியில்லைன்னா கேன்சல் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன்.
அப்படியெல்லாம் கேன்சல் பண்ணணும். அப்ப நல்லா இல்லாத பொருளை விற்கிறீங்களா? அதை மட்டும் சொல்லுங்க. நல்லா இல்லாத பொருளை
ஏங்க மீன் வந்து நாங்க பிடிச்சிட்டு வர்றது இல்ல, நாங்களும் மார்க்கெட்ல விலைக்கு வாங்குறது.
ஆனா அது எனக்கு தெரியாது. நான் கடையில உங்க கடையில ஆனா எண்பது ரூபா சொன்னேன்லண்ணா, எண்பது ரூபா உங்கள்கிட்ட தானே கொடுக்குறேன்.
நான் நான் போய் கடல்ல போய் பிடிக்கிறது இல்ல.
நான் போய் மார்க்கெட்லயா நான் கொடுக்குறேன்?
ஏங்க மீனை பொறுத்த அளவுல நாங்க மார்க்கெட்ல வாங்கிட்டு வர்றது,
எண்பது ரூபா உங்கள்கிட்ட தானே நான் தரேன். ஆனா மீன் எனக்கு அதை பத்தி தேவையில்லைன்னா நான் உங்கள்கிட்ட தானே சாப்பிட்றேன்.
நாங்க செய்யறது இல்ல.
நானு சாப்பிட்றது உங்க கடையில நான் சாப்பிட்றேன். மீன் மார்க்கெட்ல போய் நான் சாப்பிடல.
கொஞ்சம் சாம்பிள் எடுத்து பேசிக்கலாம்.
ஆ
நான் மீன் வந்து நான் வெளியில போய் இது பண்ண கிடையாது. உங்க கடையில தான் நான் சாப்பிட்றேன், உங்க கடையில தான் நான் கேட்க முடியும்.
பில்லை கொடுங்க.
சாப்பிட்ட பில்லு மட்டும் கொடுண்ணா எனக்கு. கடை பில்லு, கடை பேர் போட்டு பில்லு போட்டுதாங்க. என்ன கஷ்டம் என்ன போட்டதோ பில்லு மட்டும் போடுங்க.
மாடர்ன் ஃபிஷ் ரெஸ்டாரண்ட்.
எனக்கு பில்லு போட்டு தாங்க. எனக்கு எல்லாம் நான் பணம் கொடுத்துட்டு போறேன். எனக்கு எல்லாம் பில்லு கொடுங்க, நான் எல்லாத்தையும் பார்சல் கட்டி கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
பில்லு கடை பேர் போட்டு எனக்கு பில்லு கொடுங்க.
காரம் கேட்டாலும் காரம் உப்பு
காரம் சுத்தமா இல்ல.
தாரிகா அதை விடு தாரிகா, நீங்க பில்லு மட்டும் கொடுண்ணா, பில்லு மட்டும் போட்டு கொடுண்ணா.
மீடியமா போட்டாங்க
பில்லு தரேன், பில்லு தர மாட்டேன்னு சொல்லலையே.
கடை பேர் போட்டு பில்லு போட்டு கொடுங்கண்ணா.
புரியுதுங்களா?
காரம் கம்மியா தான் போடும். காரம் வேற
இல்லை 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 தம்பி,
அப்பா இருங்கப்பா இருங்கப்பா, கம்முன்னு இருங்கப்பா. எல்லாத்தையும் பில்லு மட்டும் போட்டு பேசிக்கிறேன்.
கம்மியும் போடுறேன் அதிகம் போடுறேன்னு சொல்லாதீங்க.
அம்மா இங்க வாங்கம்மா, இந்தாண்ணா வாங்கம்மா, கொஞ்சம் கம்முன்னு இருங்கம்மா.
நாங்க வேலைக்கு இருக்கிறவங்க ஓனர்ல.
காரம் கம்மின்னு கொடுத்தாலும் திருப்பி அடிச்சு தர போறேன். உப்பு காரம் கம்மி தான்.
காசு தரோம், மீன் புளிக்குது, குழம்பு புளிக்குது, எப்படி
ஏங்க இந்த குழம்பு கொஞ்சம் கோரி வந்து ரோட்ல
என்ன குழம்பு சாப்பிட்டீங்க?
அண்ணா இல்லண்ணா, அண்ணா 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 சரி நான் மீனை குடுண்ணா, மீனை குடுண்ணா, மீனை குடுண்ணா, குழம்பு விட்டுருண்ணா, தப்புண்ணா.
போற யார்ட்டையா கொடுப்போமா? யாராவது
அண்ணா குழம்பு, அண்ணா குழம்பு விட்டுருண்ணா, நீங்க சொல்ற மாதிரி குழம்பு விட்டுருண்ணா, மீனை சொல்லுண்ணா அண்ணா, மீனை சொல்லுண்ணா.
எல்லாமே நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்க எல்லாமே நல்லா இல்லைங்கிறீங்க. இது நாங்க இன்றைக்கு இல்லை, பத்து வருஷமா நடத்திட்டு தான் இருக்கிறோம்.
அண்ணா எனக்கு மீனை சொல்லணும். நீங்க பத்து வருஷம் இல்லைண்ணா, ஆயிரம் வருஷம் கூட வளர்த்தனா எனக்கு எனக்கு இந்த மீனை மட்டும் டேஸ்ட் பண்ணி கொடுண்ணா, இல்லைன்னா பில்லை போட்டு கொடுண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
யாருமே சொல்லல. நீங்க வித்தியாசமா தான் சொல்றீங்க.
கடை பேர் போட்டு எனக்கு பில்லு போட்டு கொடுண்ணா.
அவர் தான் டேஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு.
டேஸ்ட் எல்லாம் பண்ண வேணாம், விட்டுரு. டேஸ்ட் எல்லாம் பண்ண வேணாம்.
தலைவர் பில் போடுங்கண்ணா, பில்லு போடுங்க.
எனக்கு எனக்கு பில்லு மட்டும் போட்டு கொடு. கடை பேரை போட்டு எனக்கு பில்லு போட்டு கொடுங்க. யார் யார் கேஷியரா அவங்க கையெழுத்து போட்டு கொடுங்க.
நியாயம் வேண்டாம்.
ஏ பில்லு போட்டு தர சொல்லு டக்குன்னு.
இன்னும் இந்த டேட்டு போட்டு இந்த டைமுக்கு வந்திருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க, பில்லு போட்டு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல இப்ப இப்பயே பேசிக்கிறேன், இப்பயே கொண்டு போறேன் ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
சொன்னா ஒத்துக்கணும். ம் உங்களுக்கும் நம்மளுக்கும் சண்டையா?
ஏங்க நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரு பொருள் நல்லா இல்லப்பான்னா நாங்க எடுத்து மாத்த போறோம்.
ஆ
ஏன் கொடுத்தீங்க?
எல்லாமே கெட்டு போன கெட்டு போன பழசுதான்.
மீனை சாப்பிட்டு பார்த்துட்டு
நீங்க ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போங்க, இருங்க.
அதுக்குதான் நாங்களும் இது பண்ணிட்டு இருக்கோம் மேத்தா.
என்ன சும்மா போ, ஏ போடா, ஏ போடா போடா, அமைதியா போடா.
நீங்க பில்லு மட்டும் போட்டு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். பில்லு போட்டு கொடுங்க. இப்ப நீங்க பில்லு போட்டு வாங்கப்பா, கொஞ்சம் கம்மு கம்முன்னு இருங்கப்பா, பில்லு போட்டு.
டேய் வேண்டாம் போடா, ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடாது போடா.
ஏப்பா நாளைக்கு நான் ஃபுட் பாய்சன் ஆகி நீங்க ஏதோ ஹாஸ்பிட்டல்ல கடத்திட்டு இருக்கிறது யார் பாக்குறது? போடுங்க, நம்ம பாத்துக்கலாம். மீதி பில்லு மட்டும் எனக்கு போட்டு கொடுங்கண்ணா.
கண்ணு இது சரியில்லை.
ஏங்க நான் என்ன சொல்றேன்?
ஆனா நீங்க நல்ல பொருள் தானே போட்டு கொடுத்துருக்கீங்க. நீங்க எந்த பொருள், நீங்க எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை, பில்லு மட்டும் போட்டு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க நல்ல பொருள் போடுறவங்க, உங்களை நீங்க ஏன் பயந்துக்கிறீங்க? நீங்க நல்ல பொருள் தானே எனக்கு போட்டு கொடுத்துருக்கீங்க.
பாப்பா வாயிலே வைக்கல, குழந்தைக்கு குடுக்குறோம்.
நீங்க நல்ல பொருள் தானே போட்டு கொடுத்துருக்கீங்க, எனக்கு பில்லு போட்டு கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
வேற எதுவுமே நல்லா இல்ல.
கம்முனு. ஏய் போடா,
பா கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா, கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
ஏய் கொஞ்சம், டேய் கம்முனு இரு. தூக்கி போட்டு போ.
போ போ,
டேய் சொல்றத கேளு
அப்பா நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்க
பேசிக்கலாம், ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
தினேஷே, நான்
மாட்டேன்ற.
தினேஷே அமைதியா இரு, ஒரு நிமிஷம் பேசிக்கலாம், அமைதியா இரு.
சொல்றத கேளு போ. ஏய் போடா.
ஏன் வம்பு போட்டு விட்டு போயிட்டே இருக்கலாம். சார் வணக்கம் சார், நான் வந்து
இது மேலேயே உங்க பேர் எழுதுங்க, உங்க ஹோட்டல் பேர் எழுதுங்க. இதுலயே இதுலயே உங்க ஹோட்டல் பேர் எழுதுங்க.
இதுல எழுதுவா?
அதுலயே எழுதுங்க.
இங்க பாருங்க, ஏ இரு இரு இரு, ஒரு நிமிஷம் அண்ணி, ஒரு நிமிஷம் தான்.
அது மேலேயே உங்க ஹோட்டல் பேர் எழுதுங்க.
இப்ப யாரு சொல்றதை கேட்கணும்?
உங்க இங்க பாருங்க, இங்க இங்க கேளுங்க. மேல உங்க இந்த ஹோட்டல் நேம் எழுதி எல்லாத்தையும் எழுதி போட்டுருங்க, அவ்வளவுதான்.
நீ சொல்றதை கேட்கணும். இல்ல இல்ல அவ்வளோப்பா, யாராவது ஒரு ஆள் சொல்றதை கேட்கணும்.
ஏ இது கேளு, அவ்வளவுதான்.
சொல்லி
மேல உங்க ஹோட்டல் நேம் எழுதி ஃபுல்லா பேர் எழுதி அப்படின்னு பேர் எழுதி பில்லு போட்டு அமைதியா கொடுத்துருங்க, கிளம்பலாம்.
என்னென்ன பொருள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்றத மட்டும் எழுதி கொடுங்க.
அப்படி ஒரு ஹோட்டலே வேணாமா?
ஏன்
இல்லண்ணா ஆனா ஹோட்டல் பேரை வச்சு பில்லு வேணும்ண்ணா.
நீங்க பெரிய இந்த
சரி, ஆனா அப்பனா கெட்டு போன பொருளை கொடுப்பீங்களா? இல்ல அப்ப பில்லு போட்டு தரமானா கெட்டு போன பொருளை தருவீங்க?
வேலை பார்க்குற ஆளுமா?
இங்க வேலை பாக்குறாளா?
ஆனா இல்லண்ணா, அப்ப கெட்டு போன பொருளை தருவீங்களாண்ணா?
அப்ப கெட்டு போன பொருள் நாங்க சாப்பிட்டா ஓகேவா?
கெட்டு போன பொருளை தருவீங்களா?
ஆமா, இப்ப அதுக்கு என்னப்பா பிரச்சனை இப்போ?
ஆனா எனக்கு கெட்டு போன பொருளை கொடுத்து ஃபுட் சாப் சாப்பிட்டுருக்காங்க.
ஆ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா
பேசாத, அமைதியா
சிலைக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போனாவே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஒரு பத்தாவது கடை இருக்குங்க.
ஏய் போடா. சரி போடா, போயிட்டு போடா போடா. இனிமே இப்படி செய்யாது.
ஃபுட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் எல்லாம் கெட்டு போன பொருளும் அழுகி போன பொருளாகவுமே எல்லாத்துக்குமே உணவு அளிச்சிட்டு இருக்காங்க.
பா கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறீங்களா இல்லையாப்பா? உங்களுக்கு புரியாம பேசாதீங்கப்பா.
நான் போகிறதுக்கு முன்னாடி இதே சண்டை தான் நடந்தது. இப்போ நாங்கள் போய் சாப்பிட சொல்லி மீன் வச்சா அதே மாதிரி எல்லாமே கெட்டு போனதாக இருக்குது
அப்பா நீங்க புரியாம பேசுறீங்கன்னு நான் தான் சொல்றேன்ல.
கேளுடா.
ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுட் டிபார்ட்மெண்ட் பார்த்து நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும், இந்த
ஏய் போடா.
அப்பா இங்க.
கடைக்கு கடை மேலே நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கு நல்ல உணவு கிடைக்கட்டும். ஏன்னா சுற்றுலாத்தலம் அப்படின்றனால நிறைய குழந்தைங்க வந்து வருவாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஃபுட்டு, எதிர்காலத்துக்கு நல்ல ஃபுட்டு கிடைக்கணுன்றதுக்காக தான்.
பரவாயில்ல, கெட்டதை விற்காதீங்க. உயிர் வாழ.